Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல சாலை பாதுகாப்பு கட்டுரை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்துல இருந்து ரைட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம் குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்ல இந்த கட்டுரை டிரைவ் பண்ண போறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்டே எழுதிடணும். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம் சொல்லுவோம். இந்த குறிப்பு சட்டகம் நீங்க காம்படிஷனுக்கு கட்டுரை வந்து காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகத்தோட சேர்த்து எழுதுங்க. குறிப்பு சட்டகம். முன்னுரை, சாலை பாதுகாப்பு முக்கியத்துவம், சாலை விதிகளை மதிப்போம், விதிமீறல், முடிவுரை. முன்னுரை. மனிதன் தன்னுடைய தேவைகளை விரைவாக பூர்த்தி செய்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் வாகனங்கள். மக்களின் தேவைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட வாகனங்கள் அதற்கு பதிலாக பூமியில் வாழக்கூடிய விலங்குகள் விலங்குகள் முதல் மனிதர்களின் உயிருக்கு ஆபத்து தரக்கூடியதாக உள்ளது. சாலையில் ஏற்படும் பெரும்பாலான விபத்துகளுக்கு முக்கியமான காரணம் சாலை விதிகளை மீறுவது தான். சாலை பாதுகாப்பு முக்கியத்துவம். மனிதர்களின் அலட்சியம் மற்றும் அவசரத்தால் பல உயிர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றன. சாலைகளில் வண்டியை ஓட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள பலருக்கு வாகனத்தை எப்படி ஓட்ட வேண்டும் என்று தெரிவதில்லை. இது போன்ற விபத்துக்களை தவிர்ப்பதற்கு சாலை பாதுகாப்பு மிகவும் முக்கியமாகும். சாலை விதிகளை மதிப்போம். சாலையில் ஏற்படும் விபத்துக்களை தவிர்ப்பதற்காக சில அடிப்படையான சாலை விதிகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நடைமேடையை பயன்படுத்துதல், வெள்ளை கோடுகள் போடப்பட்ட இடத்தில் சாலையை கடப்பது, வாகனங்களை சரியான இடத்தில் நிறுத்துதல் போன்ற அடிப்படை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சாலையில் இருக்கும் போக்குவரத்து சைகை டிராபிக் லைட் நிறங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சிவப்பு நிற விளக்கு எரிந்தால் வண்டியை நிறுத்த நில் வேண்டும். மஞ்சள் வண்ண விளக்கு எரிந்தால் தயாராக கவனி இருக்க வேண்டும். பச்சை வண்ண விளக்கு எரிந்தால் புறப்பட செல் வேண்டும். வாகனங்களை வாகனங்கள் ஓட்டும்போது தலைக்கவசம் அணிந்து கொள்வது, இருசக்கர வாகனங்களில் இருவருக்கு மேல் பயணம் செய்யாமல் இருப்பது, மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாமல் இருப்பதன் மூலம் அதிகமான சாலை விபத்துக்களை சாலை விபத்துக்களை தடுக்க முடியும். விதிமீறல். சாலை விபத்துக்களை மீறுவதால் மிகுதியான விபத்துக்கள் ஏற்படுகின்றன. பள்ளிகள் இருக்கும் இடத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடங்களில் வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்கு பதிலாக வேகமாக ஓட்டுவதாலும், சாலை விதிகளை மீறுபவர்களை காவல்துறை தண்டிக்காமல் இருப்பதாலும், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதாலும் சாலை விபத்துக்கள் நடைபெறுகின்றன. மக்களும் காவல்துறையினரும் சாலை விதிகளை சரியாக கடைபிடித்தால் சாலையில் நடக்கும் உயிர் ஆபத்துக்களை குறைக்க முடியும். ஒவ்வொரு மனிதரின் உயிரும் விலை மதிப்பு வாய்ந்தது. மனிதர்களின் உயிர் மட்டும் அல்ல, பறவைகள், விலங்குகள் என அனைத்து உயிர்களும் விலைமதிப்பு பெற்றவை.
எனவே சாலையில் வாகனங்களை கவனத்துடன் ஓட்டி விலைமதிப்பான உயிரை காப்போம். சாலை விதிகளை மதிப்போம். விலை மதிப்பில்லா உயிரை காப்போம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.